Welcome to Ratna Fan House Sparkling New Year Sale.
December 31 முதல் ஜனவரி 4 வரை 5 நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Ratna Fan House, Raja Bahadur Street, T Nagar.
VIT Engineering Entrance Examination 2026. Applications live now. Visit vit.vit.ac.in.
தமிழக பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலையின் அறிக்கை. தமிழகம் முழுவதும் சேதமடைந்து குண்டும் குழியுமாக அவலநிலையில் உள்ள சாலைகளை சரி செய்ய வக்கற்ற திமுக அரசு நல்ல நிலையில் இருக்கும் சாலைகளை தங்கள் கட்சி கொடிகளை நடுவதற்காக தோண்டி சேதப்படுத்துகிறது. பொதுமக்களின் வரி பணத்தில் போடப்பட்ட சாலைகள் மக்கள் போக்குவரத்துக்காகவா அல்லது திமுக கொடி வைக்கவா? சென்னையில் அண்ணா சாலையில் இளைஞர் முகமது யூனுஸ், தாம்பரம் மதுரவாயலில் ஷோபனா, திருமங்கலத்தில் ஹேமமாலினி ஆகிய இளம்பெண்கள் இறந்தது வெறும் சாலை விபத்துகளால் அல்ல, திமுக அரசின் அலட்சியத்தாலும் பொறுப்பற்ற தன்மையாலும் குண்டும் குழியுமாக இருந்த சாலைகளால்தான். தொடர்ச்சியாக அப்பாவி பொதுமக்கள் உயிர்களை பலிவாங்கிக் கொண்டிருக்கிறது திமுக. சாலைகள் திமுகவின் சொத்து அல்ல. அதிகார துஷ்பிரயோகத்தை திமுக நிறுத்திக் கொள்ள வேண்டும். சேதப்படுத்திய சாலைகளை திமுக சொந்த செலவில் சீரமைக்க வேண்டும் என்று Annamalai வலியுறுத்தியுள்ளார்.